பாவம் விஜய் ரசிகர்களோட நிலைமை அப்படிங்கிறது நாளுக்கு நாள் மோசமாயிட்டே போகுது. எலெக்ஷன் வர்றதுக்குள்ளேயே பாதி பேர் பைத்தியம் முடிச்சு சுற்றுவானுங்க போல். அந்த மாதிரி சோசியல் மீடியாக்களில் சில பேர் வந்து பேசிகிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. லோகேஷ் சமீபத்தில் ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருந்தாரு. அந்த இன்டர்வியூவில் வந்து ரசிகர்களின் எதிர்பார்ப்புக்காக நான் வந்து கதை எழுத முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. உடனே இவனுங்க வந்து கூலி படத்தை அதில் கனெக்ட் பண்ணி, ஏய் உங்களுக்கு தாண்டா சொல்கிறாங்க அப்படின்னு தலைவர் Rajinikanth அவர்களுடைய ஃபேன்ஸை வந்து நக்கல் பண்ணுறானுங்களாம் இவனுங்க. கூலி படம் வெளியான பிறகு இப்போ லோகேஷ் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டாரு, ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்காரு, ஏஐ சம்மந்தப்பட்ட ஒரு காலேஜ் ஃபங்க்ஷனில் பங்கேற்றிருக்காரு. ஆனால் லியோ படத்துக்கு அப்புறமா ஆள் தலைமறைவே ஆயிட்டார். ஏன்னா லியோ படத்துக்கு அந்த அளவுக்கு நெகட்டிவான விமர்சனங்கள் மக்கள்கிட்ட இருந்து வந்தது. ஆனால் கூலி படத்துக்கு முதல் நாளில் மட்டும்தான் அந்த நெகட்டிவ் ரிவ்யூஸ் வந்ததே தவிர அடுத்த நாள்லேருந்து எல்லாருமே கூலி படத்தை கொண்டாட ஆரம்பித்தாங்க. முதல் நாள் வந்து திட்டமிட்டே ஒரு குரூப் வந்து எப்படியாவது நாங்கள் கூலியை தோல்வி படமாக மாற்றிடுவோம் அப்படின்னு கிளம்புனானுங்க. கடைசியில் மண்ணை கவிட்டு இப்போது கம்முன்னு உட்காந்துருக்கானுங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஏன்னா லியோ படத்துக்கு வந்த விமர்சனங்கள் அப்படிங்கிறது கடைசி வரையும் அப்படியே தான் இருந்தது. ஏன்னா அது வந்து மக்கள்கிட்ட இருந்து வந்தது. கூலி படத்துக்கு முதல் நாளில் இவனுங்க விமர்சனத்தை கிளப்புனானுங்க, நெகட்டிவ் விமர்சனத்தை. பட் அதை அடுத்த நாள் மக்கள் பார்க்கும்போது நல்லா தானே இருக்குது, எதுக்கு பைத்தியக்காரத்தனமாக இவனுங்கெல்லாம் வளரிட்டு கிடக்குறானுங்கன்னு தான் எல்லா மக்களுமே சொல்லிட்டு இருந்தாங்க. கூலி படம் வசூல்லையுமே ஒரு மிகப்பெரிய சாதனை படைச்சிருக்கு. கோலிவுட் படங்கள்லேயே டாப் 3 படங்களில் சூப்பர் ஸ்டாருடைய படங்கள் தான் எல்லாமே இருக்குது. முதல்ல 2.0, அப்புறம் ஜெயிலர், இப்போ வந்து கூலி. ஸோ இந்த 3 படங்கள் தான் டாப் இடத்துல இருக்குது பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனில். அதனால் காக்கா என்ன தான் காட்டு கற்று கற்றுனாலும் மக்கள் வந்து அதை பொருட்படுத்துகிறதே கிடையாது. இப்போ லோகேஷ் கனகராஜ் அந்த இன்டர்வியூவில் வந்து ரசிகர்களின் எதிர்பார்ப்புக்காக என்னால் கதை எழுத முடியாது அப்படின்னு சொன்னார்னா, முக்கியமாக அவர் சொல்லியிருக்கிறது எனக்கு தெரிஞ்சு அவர் என்ன நினச்சி சொல்லியிருப்பார்னா லியோ படத்தை நினச்சி தான் சொல்லியிருப்பார். ஏன்னா இவனுக்கு தான் மூக்கால் எழுதிட்டு கிடந்தானுங்க. கூலி படத்தில் வந்து ஏகப்பட்ட ட்விஸ்ட் இருந்தது, நிறைய இன்டெலிஜென்ட்டான இடங்கள் இருந்தது. ஆனால் லியோ படத்தில் ஒன்றே ஒன்று தான், யார் லியோ யார் லியோன்னு கேட்குறானுங்க. கடைசியில் விஜய் வந்து நான் தாண்டா லியோ அப்படின்னு முடிக்கிறாரு. இதுக்கு ஒரு படம். இதை லோகேஷ் எடுத்தாரா இல்லை அந்த ரத்னகுமார் எடுத்தாரான்னு தெரில. அந்த மாதிரி ஒரு படத்தை இவனுங்க வச்சுக்கிட்டு இவனுங்கெல்லாம் தலைவரை ட்ரோல் பண்ணுறானுங்களாம். காமெடி பண்ணாமல் ஓரமாக போய் விளாடுங்கடா சின்ன பசங்களா. ஏதாவது ஒரு விஷயம் கிடைக்குமா, நம்ம வந்து தலைவரை எப்படி மட்டம் தட்டலாம் அப்படிங்கிறதுக்காகவே சுற்றிட்டு இருப்பானுங்க போல் சோசியல் மீடியாக்களில். இவங்க அண்ணன் என்னடான்னா அரசியல் கட்சி ஆரம்பித்து ஏதாவது போனி ஆகுமான்னு பார்த்துட்ருக்காரு. இவனுங்க போனியே ஆக விடாமல் சோசியல் மீடியாக்கள்லேயே உட்காந்து சினிமா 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 அப்படின்னே சுற்றுறானுங்க. இவங்களை நம்பி எப்படி அவர் அரசியலுக்கு வரணும்னு முடிவெடுத்தாரோ தெரியல. சரி, ஓகே, பார்ப்போம் என்ன தான் நடக்குது 2026லன்னு. அடி கன்ஃபார்ம்னு தெரியும், ஆனால் அது பலத்தடியா அல்லது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.